சென்னையை நெருங்கி கொண்டுட்ருக்குறோம். மழை எப்படி பெய்யுதுன்றது பார்த்துக்கோங்க. போன வீடியோவில் போட்ட மாதிரி அந்த கடற்கரையை காமிச்சா தான் இது தெரியும். மயில் பாருங்க, மயில் பாருங்க, அது ஓடி போச்சு. சென்னைக்கு பக்கமாக நெருங்கிட்டு நான் உங்களுக்கு ஃபுல் வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். மழை எப்படி இருக்குது அப்படின்றது பார்த்துட்டு எல்லாருமே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப அதிகமாக தான் இருக்குது, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. நானும் எவ்வளோ தான் போகணுமோ அவ்வளோ தூரம் போயிட்டுருக்கேன். பார்த்துக்கலாம் விடுங்க, யாரும் கவலைப்படாதீங்க. நான் வந்துக்கிட்டே இருக்கேன். மழையை கூடிய சீக்கிரத்தில் துரத்திடுவோம். இது வேறு இடையில வேறு ஏடெல்லாம் வந்துட்டுருக்கு. சரி பரவாயில்ல விடுங்க, நம்ம பப்ளிசிட்டி பண்ணுறோம்னு நினச்சிக்கலாம். அங்கே பாருங்கள், அதான் அங்கே பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா சென்னை அவுட்ரு ஏரியா, அதனால் அப்படி தான் தெரியும் உங்களுக்கு. அவுட்ரு ஏரியாவில் எவ்வளோ மழை அப்படின்றது பாருங்கள். எல்லாம் மேகமூட்டமாகவும் இதாகவும் இருக்குது. இப்போ அந்த பக்கம் வேறு ரோடு வேறு போட்டுட்ருக்குறாங்க. மழையில் எவன்டா ரோடு போடுறது, போங்கடாடி. ஐயோ கவர்மெண்ட் ஏதோ திட்டிட்டோம். சரி ஓகே, மழையில் யாரும் ரோடு போடாதீங்க, அப்புறம் இதாகிடும். எதாகிட்டோம்னா ஆனால் அதாகிடுங்க போங்க, என்ன ஆகிடும், எல்லாம் ஏதோ ஒன்று ஆகிடும். சரி ஓகே, மழையை பார்த்துக்கோங்க. நான் கூடிய சீக்கிரம் வந்து சென்னை வந்துட்டு நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன். எல்லோரும் ஃபோன் எடுங்க. ஃபோன் பண்ணால் தயவு செஞ்சு சுவிட்ச் ஆஃப் வேணால் பண்ணிடாதீங்க, கரண்ட் இல்லைன்னு சொல்லிட்டு. ஃபோன் பண்ணால் ஃபோன் எடுங்க. பாய்.